யாழ்ப்பாணம் புங்குடுதீவு 11ஆம் வட்டாரம் ஆலடி சந்தியை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் பிரித்தானியா லண்டனை தற்போதைய வதிவிடமாகவும் கொண்டிருந்த ரேவதி சண்முகம் அவர்கள் 25/3/2025 செவ்வாய்க்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான கதிர்காமு சின்னம்மா தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான கணபதி பிள்ளை பெரியநாச்சி பிள்ளை தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற சண்முகம் அவர்களின் அன்பு மனைவியும், தேவராசா, காலம் சென்ற பவானி, ரஞ்சினி, நளாயினி, கமலினி, ரோஹிணி, சுதர்சினி ஆகியோரின் அன்பு தாயாரும், மஞ்சுளா, லோகராசா, ஞானலிங்கம், நந்தபாலன் ஆகியோரது அன்பு மாமியாரும், காலம் சென்றவர்களான குணசிங்கம், அமராவதி மற்றும் கனகம்மா, காலம் சென்ற ரத்னசிங்கம் ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்றவர்களான வள்ளியம்மா, தம்பிராஜா, நடராஜா மற்றும் பொன்னம்மா, காலம் சென்றவர்களான கனகசபை, சின்னத்துரை, நாகம்மா, ராசம்மா, கந்தையா, யோகம்மா, அமராவதி, சதாசிவம் ஆகியோரின் அன்பு மைத்துனியும், காலம் சென்றவர்களான செல்லம்மா, ஆறுமுகம், நாகேந்திரம், சற்குணம், சண்முகம், அன்னமுத்து ஆகியோரின் உடன்பிறவா சகோதரியும், ஷர்மிளா, சதுஷன், நிரோஜன், மீனுஜா, நிதர்சன், ஞானுசா, கவிசன், நவிதா, பகீஸ் ஆகியோரின் அன்பு பேத்தியும், ஸ்ரீராமன் அவர்களது அன்பு பூட்டியும், மாரிமுத்து நாகேஸ்வரி, பொன்னுத்துரை வள்ளிப்பிள்ளை, பஞ்சலிங்கம் யோகாம்பிகை, ஆறுமுகம் புஷ்பவதி ஆகியோரது அன்பு சம்பந்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.